எத்தனை வருஷம் லவ் பண்ண நீ?
லவ் பண்றப்ப அந்த இடத்துல பண்ணிப்பேன், லவ் பண்ணிருப்போம்.
அந்த லவ் பண்ணி பாட்டு படி தான் நான் உங்களை கரெக்ட் பண்ண வரேன்.
ஓ
அவன் கையை கொடுத்து யூஸ் பண்ணுங்க, கை கொடுங்க.
சீத எந்த இடமோ.
என்னென்ன கூத்து ஆடி இருக்கிறீங்க அப்படி?
நான் ராவண காலத்தில் மூன்று வாரம் கூத்தாடினேன்.
பாட்டு படிக்க
ஆஹா, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். நன்றி வரும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து.
காதல் ரோஜாவே பாட்டு படிக்காது.
ஆய் நல்ல பாட்டு தான் இது.
காதல் ரோஜாவே. தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungalsakovathu மற்றும்
Ungalsakovidhu இங்கே இருக்கிறது ஆ சுபி.
உங்கள் சகோ சுபி.
ஓகே, இன்றைக்கும் ஒரு அருமையான சர்ப்ரைஸ் காணொளி தான். ஏன்னா பது சர்ப்ரைஸ் காணொலியை தாண்டி அதாவது அப்பா மகனுக்குரிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், ஓ
கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங், பாசம், லவ் எல்லாம் சேர்ந்து என்ன ரொம்பவே ஒரு எமோஷ்னலான ஒரு வீடியோ.
ம்
இதில் கதையை நாங்கள் நார்மலாகவே சொல்லி முடிக்கிறோம். சொன்னால் நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டீங்க, சொல்ல தேவை நினைக்கிறேன் நான்.
இல்லை சொல்ல வாங்க, வீடியோவில் பார்க்கட்டும்.
வீடியோ பார்க்கட்டும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் சீனை நாங்கள் போடுறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் மகன் வந்து வெளிநாட்டில் இருந்து இருக்கிறார். ஸோ அவர் வர ட்ரை பண்ண கண்டத்தில் வரையலாம் போயிட்டுது. ஸோ எங்களுக்கு திடீரென்று அவசரமாக கால் பண்ணி சொல்லியிருந்தார், தம்பி எங்களோட அப்பாவோட பர்த்டே அன்னைக்கு நான் வாரத்துக்கு ட்ரை பண்ணியிருந்தேன், நான் வர முடியாமல் போயிட்டுது. ஸோ உங்களோட இப்போ நீங்கள் தான் கட்டாயம் போய் செய்யணும் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ உங்களோட வீட்டு யூடியூப்பில் உங்களோட வீடியோ நாங்கள் ரெகுலராக பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணது இருந்தது தம்பி, நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் வீடியோ பண்ணி எங்களோட அப்பாவை யூடியூப்பில் போடுங்க அப்படி என்று சொல்லி சொன்னதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன இது
ஓ வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டம் முப்பத்தி எட்டாம் கிராமம். என்ன
முப்பத்தி எட்டாம் கிராமம் மழை ஒரு சூழலை கொஞ்சம் காட்டலாம்னு நினைக்கிறேன். நான் அந்த வயல் சூழலை கொஞ்சம் காட்டுங்களேன்.
ஓ
நார்மலாக பார்க்கவே அப்படி ஒரு அருமையானது ஒரு சூழலாக இருக்குன்னு, ஒரு தென்றல் காற்று இவிடத்து இருந்தது காரணமே வேறு.
இருந்தது வேறு மாதிரி. இந்த குடிசையை பார்க்கக்குள்ள என்ன ஞாபகம் வருது பது?
எனக்கு உண்மையிலே ஒரு ஞாபகம் வருது. என்னென்னு சொல்லி சொன்னால், நான் சின்ன வயசில் பிறந்து வளர்ந்தது வந்து வேறு ஊர்.
ஆ ஓகே,
சின்ன வயசில் நான் இருந்த ஒரு வேறு ஊர் உண்டு. ஸோ அங்கே வந்து கொச்சிப்பாம்புன்னு சொல்லுவாங்க என்ன, அங்கே சின்ன வயசில் அங்கே தான் இருந்தேன் இந்த பருவம்.
கொச்சிப்பாங்க.
சரி, அப்படி இருக்கக்குள்ள அங்கே அம்மாவோட வீட்டு அப்படி ஒரு குடிசை ஒன்று இருந்தது. நல்ல காற்று, இதில் பாயை போட்டால் ஒரு நல்ல நித்திரை, அப்படி ஒரு நித்திரையாக இருக்கும்.
ஓ
ஒரு என்னென்னு சொல்கிறேன், மெய் மறந்த நித்திரையாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவேன்.
ஓகே,
அப்படி அந்த ஞாபகம் இப்போ வந்து போகுது. ஸோ அப்புறம் இருந்த என்னென்னு சொன்னால், நாங்கள் நல்ல ஒரு தென்றல் காற்றாக இருக்குது, ஆனால் வெளியில் வெக்கையாக இருக்குது. இதில் இருக்கக்குள்ள நல்ல ஒரு குளுமையான அந்த ஏசி காற்றுன்றதை விட ஒரு நல்ல ஒரு காற்றாக இருக்குன்னு.
அது என்னன்னா அந்த தென்னோலை தானே, தென்னோலைன்னு சொல்லக்குள்ள.
அதுக்காக மற்ற வயல் வளர்ச்சி நீர்க்காணி அணி, அதாவது வயல் காணின்றதால ஸோ நல்லா இருக்குது.
ஓ ம்
ஸோ இப்போ வீடியோ விளையாட்டு வரும் என்ன இது
ஓகே. ஓ விளக்கத்துக்கு வருவோம்.
என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஒரு தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு லவ்வை காட்டுறதுக்காக தான் இதை செய்கிறோம். ஸோ இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயத்தை கொண்டு வர போகிறோம். இதில் வந்து என்னென்னு சொன்னால், அவர் வந்து நல்ல ஒரு திறமையான ஒரு ஆளாம். அவரோட திறமைகளையும் வீடியோவில் எடுத்து யூடியூப்பில் போடுங்க அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார்.
ஓ
அவர் கூத்து கலைஞர் அவர்.
ஓ கூத்து கலைஞர்.
அந்த ஓடுற அந்த அண்ணாவோட கதைக்குள்ள சுவியும் தான் பக்கத்தில் இருந்தவர். என்னென்ன சுவி அவர் சொன்னவர், என்னென்ன செய்வாராம்?
ஓ
அப்பா வந்து நல்லா கூத்துக்கலையில் வந்து நல்லா கொஞ்சம் நல்ல திறமையான ஆள்.
திறமையான
திறமையானாலோ.
ஆடல் பாடல் என்று நல்லா செய்யக்கூடியவர்னு சொன்னவர்.
திறமையான ஆளாம். பாட்டு படிப்பாராம், என்ன கூத்து பாட்டு.
ம் பாட்டும் படிப்பார், கூத்து பாட்டும் படிப்பார்.
அவர் சினிமா பாட்டு நல்லா படிப்பாராம்.
ம் ம்.
கூத்துப்பாட்டு நல்லா படிப்பாராம். மற்றது இன்னொன்று முக்கியமாக சொல்லியிருந்தாங்க, என்ன ஞாபகம் மறந்துட்டீங்களா?
மறந்துட்டேனே.
நான்
அவர் நல்லா சந்தோஷப்படுத்தணும், அவருக்கு இந்த நாள் வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கணுமாம்.
உண்மையா உண்மையா
ஆனால் அவர் பர்த்டேன்றதை மறந்துட்டாருன்று தான் மறந்துட்டார்.
மறந்துட்டார். ஆமாம், அப்படி தான் சொன்னேன்.
தனக்கு பர்த்டே அப்படி பெருசாக கொண்டாடுறே இல்லை, பர்த்டே மறந்துட்டாருன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தவங்க. என்ன
அதையும் தாண்டி இப்போ அறுபதாவது பர்த்டே இவர் ஸ்பெஷலாக கொண்டாடக்கூடிய அறுபதாவது பர்த்டே
ஆமாம் ஆமாம்.
ம்
இன்றைய இன்றைய நாளில் நம்ம போயிட்டு செய்ய போகிறோம். என்ன?
செய்ய போகிறோம்,
அவருக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்கணும்.
ஓ
கொடுக்க போகிறோம். மற்றது எங்களோட மிக்கியும் பாரார், மிக்கி வெளியே வெளிக்கிட்டு கொண்டு இருக்கிறார் வாகனத்துக்குள்ளே.
ஆமாம்,
ஸோ அவரையும் கூட்டி தான் போக போகிறோம்.
ஓ
வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க எல்லாரும்.
ஓ
சரி, எங்களோட வீடியோவுக்கு இப்போ நீங்கள் புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில்
வரும்.
வரும். ஆனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்க்கணும் எல்லாரும்.
ஓகே.
வேறு சர்ப்ரைஸ் பண்ண போகலாம்.
இப்போ வாங்க கடைசியில்
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் ஐயாடு?
கடைப்பிள்ளை.
கணபதி பிள்ளை.
ஓ தம்பரா கடைப்பிள்ளை.
வெறும் கணபதி பிள்ளையால் தம்பிராஜா பிள்ளை. எங்கே தம்பிராஜா?
அது
எத்தாரா?
செத்துறாரு.
ஓ ஓ
என்ன வயசு இன்றைக்கு? என்ன சிரிப்பு? சரி, என்ன இன்றைக்கு என்ன ஸ்பெஷலாக நிறைய பேர் ஆக்கள்லாம் நிற்கிறாங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு?
ஓ ஓ
இசை கல்யாணம் எதுவும்
ஓ
ஏ
கல்யாணம் இன்றைக்கு?
சரி சரி.
கல்யாணம் தான் சொல்லியிருந்தேன் நான். ஹாப்பி வெட்டிங் அடிச்சிடி கேட்கல.
ம் ம்
கல்யாணம் பண்ணு. எங்கே பொண்ணு? கல்யாணம் பொண்ணாங்க. எங்கே ஐயா கல்யாணம் பொண்ணு எங்கே நிற்கிறாங்க? ஆளை கூப்பிடுங்க. எங்கே உங்களை தான் கூப்பிடுறோம்.
இந்தா நிற்கிறது
அதானே கல்யாணம் பொண்ணு. சரி, வீடியோ காட்டுங்க, அதான் கல்யாணம் பொண்ணு. வாங்க. அப்படி எங்களை பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து கல்யாண பொண்ணு. சரி, ஐயாவுக்குண்டே கல்யாணம். எத்தனை கல்யாணம் பண்ண ஐயா? அறுபதா?
ம் ஓ
அறுபதாவது கல்யாணம் வேணா
அறுபதாம் கல்யாணம் இல்லை, அறுபதாவது கல்யாணம். அறுபதாம் கல்யாணம் இல்லை, அறுபதாவது கல்யாணம். ஆ, நான் சும்மா ஜோக்கு சொன்னான்.
இல்லை அம்மாட்ட இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு?
உங்களோட ஹஸ்பண்ட் தானே? என்ன சரி, என்ன பேர் அவர்?
கணவர் பிள்ளை.
கணபதி பிள்ளை. கணபதி பிள்ளை பாப்பாவுக்கு இன்றைக்கு ஏதோ ஸ்பெஷலாக மட்டும் சொல்லி சொல்லியிருந்தாங்க எங்களுக்கு. ஆ, என்ன விசேஷம் இன்றைக்கு ஆளுக்கு? என்ன தெரியாதா என்ன விசேஷம் உண்டு?
சரி
தெரியாதா? என்ன எப்படி சொல்றீங்க?
அதானே பிறந்த நாள் என்ன?
இன்னைக்கு பிறந்த நாள் என்னன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்களே. இல்லையா? பிறந்த நாள் இல்லையா அவருக்கு இன்றைக்கு? பிறந்த நாள் இல்லையா? கதைங்க சத்தமா கதைங்களே. கதைக்கு நான் மிக்கி ஆளை தூக்கிட்டு கொண்டு வாங்க.
ஓ
ஆ, இன்னைக்கு பிறந்த நாள் தானே?
பிறந்த நாள் தான்.
சரி, சத்தம் பண்ணாங்களா?
ஓ
பிறந்த நாள் தானே? சரி, சரி, சரி. ஓகே, எத்தனையா பிறந்த நாள் அவருக்கு?
அறுபதா பிறந்த.
அறுபதாவது பிறந்த நாள். அறுபது வயசு ஆண்டைக்கு பார்க்க இளந்தாரியால் மாதிரி இருக்கேன். இருபத்தஞ்சி முப்பது இளந்தாரி பிள்ளை மாதிரி இருக்காரு.
முப்பது வயது பொடிய மாதிரி இருக்கா?
ஓ சரி, ஓகே. கணபதி பிள்ளை ஐயாவோட அறுபதாவது பிறந்த நாள் இன்றைக்கு இல்லை? உங்களோட அறுபதாவது பிறந்த நாளை வந்து கிராண்டாக கொண்டாடணுன்றதுக்காக சர்ப்ரைஸாக கிட்ட வந்துருக்கிறாங்க. இருந்தாலும் கிராண்டாக தான் கொண்டாடுறாங்க போல இருக்கு என்ன, எல்லா ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து.
ஓ
ம்
சரியா? ஓகே, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அழகான கேக் கொண்டு தந்திருக்கிறாங்க.
அதான்
சரியா? விஷயம் ஹாப்பி பர்த்டே. சரி, அப்படி வைங்க, இனித்தான் விஷயம் இருக்கு. சரி, தாலி எடுத்து வாங்கலாம்.
ஆ எங்க தாலி கொண்டா அப்புறம் நீங்கள் தாலி இருக்கா? சரி, தாலி கடைசியாக தாலி கட்டுவோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கட அலுவலை முடிப்போம்.
இப்ப இல்ல, கடைசி
சரி, அதுக்கு முன்னால் வந்து இப்போ மிக்கி கைதார மெட்ட கை கொடுக்கணும்.
கையை கொடுங்க மிக்கிக்கு.
சரி, மிக்கி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களா. சரியா, நம்ம லாஸ்ட்டாக வச்சு சென்று பண்ணுவோம்.
ஓ கடைசியில் உங்களுக்கு
ஓகே, அடுத்தது வந்து என்னன்னு சொன்னால், எத்தனை வருஷம் இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணி? அதுவும் தெரியா, சொல்லிக் கொடுங்களேன்.
நாங்கள் நாங்கள் இருபத்தேழு வயசு, இந்த முப்பத்தேழு வருஷம்.
முப்பத்தி ஏழு வருஷமா கல்யாணம் பண்ணி?
முப்பத்தி ஏழு வருஷம் என்ன?
முப்பத்தி ஏழு வருஷம் கல்யாண வாழ்க்கை என்ன? சரி, முப்பத்தேழு வருஷம் கல்யாண வாழ்க்கையில் இப்படி யாரும் சர்ப்ரைஸாக கிஃப்ட்கள் தெரியாமல் வாங்கி கொடுத்துருக்குறாங்களா?
ம் ஆ
நாற்பத்தி ரெண்டு வருஷம் பார்த்தீங்களா?
ஆ
இப்போ இன்றைக்கு தெரியும், இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும். பிள்ளையா சொன்னதானே, பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும் உங்களுக்கு.
ஓ
நீங்கள் அப்பா இல்லை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இன்றைக்கு பாட்டு ஒன்று படிச்சு ஆகணும்.
இருபது
ஒரு பாட்டு ஒன்று.
அதான் இன்றைக்கு பழங்கால பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க என்ன?
சரி சரி, எம்ஜிஆர் பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க, இல்லாட்டி சிவாஜியோட பாட்டு ஒன்று.
படிக்க தெரியும். அவர்கிட்ட சொல்லுங்க படிக்க சொல்லி.
ஆ அவர் படிப்பார்.
அவர் படிப்பார். ஓகே, நீங்கள் படிச்சு காட்டணும் உங்களுக்கு. லவ் மேரேஜ் தான், லவ் பண்ணி தான் கல்யாணம் கட்டினீங்க ஏனே? லவ் பண்ணி கல்யாணம் கட்டக்குள்ள நீங்கள் முதல் என்னன்னு சொன்னால் ஒரு கதை சொல்லியிருந்தவங்களுக்கு, நீங்கள் முதல் கிணத்துல தண்ணியெல்லாம் போகிறீங்களாம்.
ம்
தண்ணியெல்லாம் போகிறப்போ வேறு கிணத்துக்கு இருந்து பாட்டு படிக்கிறவர், அவங்களுக்கு பாட்டு படிக்க தானே அவங்களை கரெக்ட் பண்ண வரான்.
ஓ ஓ
ஆ அப்படி
உண்மையா தானே?
ஓ ஓ ஓ
என்ன உண்மையா அது பார்த்தீங்களா? அப்போ சரி, ஐயா பாட்டு படிச்சு தானே கரெக்ட் பண்ண நீங்கள். என்ன பாட்டு? ஏதோ பாட்டு சொன்னோம். என்ன பாட்டு ப்ரோ அது?
ஏதோ ஒரு பாட்டு.
பழைய காலத்து பாட்டு உண்டு. என்ன பாட்டு சொல்லுங்க, எனக்கு ஞாபகம் இல்லை உண்மையா. என்ன பாட்டு உங்களுக்கு படிச்சது?
படிக்க அவர்கிட்ட சொல்லுவாங்க என்ன?
இல்லை இல்லை, நான் கேட்குறேன் என்னடா, உங்களுக்கு ஃபஸ்ட்டாக என்ன பாட்டு படிச்சு உங்களை கரெக்ட் பண்ண ரெண்டு கேட்குறேன். என்ன வெக்கப்படுற? வெக்கப்படக்கூடாது இல்லாமா?
அப்பா
என்ன ஏ பாட்டு தெரியும், ஞாபகம் இல்லையா?
நான் இல்லை.
இல்லைண்ணா?
ஞாபகம் இல்லை, ஞாபகம் போயிட்டு என்ன?
ம் ம்
சரி ஓகே. இப்போ வந்து நான் எத்தனை வருஷம் இப்போ கல்யாணம் பண்ணேன்? நீங்கள் கல்யாணம் பண்ணி லவ் பண்ண நீங்கள், சாரி, எத்தனை வருஷம் லவ் பண்ண நீங்கள்?
லவ் பண்றப்ப அந்த இடத்துல பண்ணிப்பேன், லவ் பண்ணிருப்போம்.
அந்நேரம் லவ் பண்ணிருப்பேன்.
இப்ப இப்ப
இப்போ லவ் பண்ண தானே வேணும். அந்நேரம் பண்ணுற மாதிரி லவ் இல்லை என்ன? கல்யாண வாழ்க்கைன்ற லவ் தானே என்ன?
ஆ
காதலோட வாழணும்.
ம் ம்
சரி, கையை பிடிங்க அவன் ரெண்டு கையை பிடிங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம். கையை பிடிங்க ரெண்டு, கையை பிடிங்க ரெண்டு, கையை பிடிங்க. அப்படியே பிடிச்சிட்டு இல்லைங்க.
அப்பா என்ன
ஆ அப்படிதான் பார்த்தீங்களா? அதான் வேலை எப்படி நான். சரி, கிட்ட போங்க, அப்படி கிட்ட இல்லைங்க. அப்போ கிட்ட.
ம்.
ஓகே, நான் சும்மா கதை இப்போ கோவிக்க கூடாது சரியா?
ஆ
கோவமா இல்லை?
இல்லை
இல்ல இல்ல.
இல்லை தானே, கதைக்கலாம் தானே.
இல்லை. ம்.
சரி ஓகே. இப்போ வந்து நீங்கள் போய் நிறைய நல்லா லவ் பண்ண நீங்களாம். ஆனால் ஃபஸ்ட்டு எங்கே உழவு நான் சொல்லித்தாவா மேனே?
ம்.
நான் வேறு ஆ நான் வீட்டை சொல்கிறாங்களே தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சொன்னவையா.
ம் ம்
நீங்கள் என்ன செய்கிறேன்னு சொன்னால் வேறு வந்து அவர் கிணத்து கிணத்து தண்ணியில் வேறு கூட வேறு கிணத்துக்கு ஒழிச்சிருந்து பாட்டு படிக்கிறான்.
ம்
பாட்டு படிக்கிறான் கலெக்ட் பண்ண கரெக்ட் பண்ணான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களோட வீட்டை நான் சொன்னவங்க.
ம்.
சரி, அது இருக்கட்டும் என்ன. அப்போ நான் விஷயத்துக்கு வருவோம். அன்றைக்கு அப்பா பாட பர்த்டேன்னு சொல்லி சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட்லாம் கொடுக்க சொல்லி தான் எங்களை அனுப்பியிருந்தவங்க.
ம்
ஆனால் உங்களோட ஸ்டோரி எல்லாம் சொன்னவங்க.
ம்.
சரிதானே? அப்பா பாட ஸ்டோரியல் நல்லா பாட்டெல்லாம் படிப்பாராம்? படிக்கிறீங்களா பாட்டு?
ஓ.
படிப்பீங்களா?
அதோட சேர்த்து டான்ஸும் ஆடுவார்.
அப்போ இன்றைக்கு கடைசியில் பாட்டு டான்ஸும் ஆடுவாராம், பாட்டு படிக்கிறாராம்.
ஓ என்ன
அப்போ அவரை வச்சு பாட்டு படிக்க வைக்கிட்டான், டான்ஸ் ஆட வைக்கிட்டான்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தவங்க.
ம்.
சரிதானே? ஓகே. இப்போ வந்து நாங்கள் கேள்விகள் கேட்க போகிறோம் சரியா? சொல்லுவீங்களா? பதில் சொல்லுவீங்களா? கேட்குற கேள்விக்கு சொல்லுவீங்களா?
என்ன
சரி, யார் தந்திருப்பாங்க இதை? இப்போ
தெரியாது.
தெரியாதா?
தெரியாதா?
தெரியாதுன்ற ஆன்சர் இல்லையே.
தெரியான்னு சொல்லல. அது ஏன்னு எங்களோட கம்பெனியில் தெரியான்ற கதையே வரக்கூடாது. தெரியான்ற வார்த்தை கேளாம இல்லை சொல்லணும். மாறண்டா யார் தருவாங்க? இப்படி யாரும் செய்கிறவங்களா? இப்போ பர்த்டேன்னு சொன்னால் கிஃப்ட்டில் வாங்கி தரவார்கள் அப்படி
இப்போ இதுக்குள்ளே இப்போ இருபது பேர் விடாக்கள் இருக்கு. இதுக்குள்ள ஒரு ஆள் சொல்லலாம்.
யாரு செஞ்சிருப்பாங்கன்னு உனக்கு மனசுல தோன்றுது.
ஓ
அவன்
சரி, நீங்கள் சொல்லுங்க. அப்போ அப்படி யார் செஞ்சுருப்பாங்க? அப்போ
அவ வா- வாடி செய்கிற மகன் செய்யணும், பேர மக்கள் மக்கள் செய்வாங்க.
ஆ சரி, ஓகே. அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியாது யார் செஞ்சிருப்பாங்க அப்படியா?
அவருக்கு தெரியா.
நீங்கள் சொல்லணும். இப்போ நீங்கள் கதைக்க போகிறீங்க எங்களோட, சரியா?
ஓ
இப்போ வந்து என்னென்னு சொன்னால் பேர மக்கள், பிள்ளைகள், வேறு யார் சொன்னீங்க?
மகன்.
மகன், அவ்வளோதான் செஞ்சுருக்கோம். மூணு பேர் சொல்லிருக்கீங்க நீ. இப்போ ஃபஸ்ட்டாக ஒரு டாஸ்க் இருக்குது, சரியா?
ஓ
அது என்னென்னு சொன்னால் நீங்கள் அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். அவருக்கு இப்படி பிடிச்சதெல்லாம் செய்கிற அஞ்சு பேரை சொல்லணும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம். இப்போ ஒரு பர்த்டே பர்த்டே விடுங்க, பர்த்டே மட்டும் இல்லை, எனி டைம் அவருக்கு பிடிச்சது.
பிடிச்செல்லாம் வாங்கி கொடுக்குற வேற
இப்போ ஏதாவது பிடிச்சிருக்குன்னு கேட்டால் உடனே வாங்கி கொடுக்குறாங்களா? அப்படி யாரும் இருந்தால் உடனே சொல்லணும். இப்போ நீங்கள்
யார் வாங்கி கொடுக்குற? மக்கள் வாங்கி கொடுப்பாங்க.
மக்கள் வாங்கி கொடுக்க தானே வேணும். பெத்து வளர்த்துக்கு வாங்கி கொடுக்காட்டி அப்புறம் என்னண்ணே மக்களை கேட்கல, நான் வேறு அப்பாற்பட்டாக்கள்
சொந்தங்கள்
சொந்தங்கள் இங்க விநாயகர்லாம் சொந்தம் தான் அங்கிற
சொந்தம். அதில் யார் இப்போ எல்லாரும் என்ன இன்னைக்கு கிக் கொடுத்தனீங்களா? அப்போ காராஜ் மேலே ஒருத்தரும் கொடுக்கல நீ, அப்போ கொடுக்கல தானே.
ஒருத்தருமே கொடுக்கல என்ன?
நீங்கள் எல்லாரும் சொல்லல, அது கொடுக்குறாக்களை தான் சொல்லலாம். யாரை சொல்ல போறீங்க? இப்போ பிள்ளையா சொன்னா அவட மாலை ஒன்று இருக்கு, காட்டிட்டு கொண்டு போவோம்.
ஓ
மாலை மாலையும் கொண்டு போவோம்.
கொண்டு வாங்க.
ஆ நீங்கள் வாங்க.
ஆ
அஞ்சு பேரை சொல்லுங்க. இதுக்குள்ள நிற்கிறாங்கல்ல அஞ்சு பேர், இல்லாட்டி வெளியில இருக்கிறாங்கல்ல அஞ்சு பேர்.
யாரு?
அஞ்சு பேர் அஞ்சு பேரை கிஸ் பண்ணுங்க நீங்க.
செய்கிறார்கள் அஞ்சு பேரை சொல்லணும்.
அக்கா தங்க அக்கா தங்க அக்காட மகள் தங்க அக்காட மகள் பேரு நிலாவதி, உம், தங்கச்சியோட பேரு கோயிலா, அக்காட பேரு கிருவராணி,
ஆ அக்காட மகள் என்ன பேர்? அக்காட மகள் நிலாமதி. வேற? கோயிலா. வேற? ஆ கிருவராணி. வேற மூணு பேரை சொல்லிட்டீங்க என்ன?
இன்னும் ரெண்டு
வராணி மருமகள்.
மருமகள் என்ன?
ஓ மருமகள் பேரு ஜெயந்தினி, மகள் கமலேஷ் இந்த சுமந்தினி.
என்ன பேர் மருமகள்? ஜெயந்தினி. ஆள் இன்னொன்று சுமந்தினி.
சுகந்தினி. அஞ்சு பேர்ல ஒருத்தரும் இல்லை.
சரி, அஞ்சு பேரோட திறமை இல்லை. இப்போ வந்து என்னன்னு சொன்னால் சரி அஞ்சு பேரும் சொல்லிட்டீங்க நீ, ஓகே.
ஆ
அவ சொன்னது வந்து நம்ம கேட்ட கேள்விக்கான பதில் என்ன?
ஓ
ஓ
அஞ்சு பேரை கெஸ் பண்ண சொன்னோம். இப்போ அந்த அஞ்சு பேரில் எனக்கு ரெண்டு பேரை டிலீட் பண்ணணும். ரெண்டு பேர் தேவையில்லை எங்களுக்கு, மூணு பேர் தான் இப்போ அதில் தேவை. ஆறை நம்ம தூக்குவோம்.
அதுல மூணு பேராக தான் நமக்கு தேவை.
இப்போ சொன்ன அஞ்சு பேர் இருக்காங்க தானே, அதில் ரெண்டு பேரை நம்ம டிலீட் பண்ணணும் இப்போ.
யோசிக்காம யாரு அழிக்கலாம் வந்து.
சரி இப்போ சரி ஓகே அப்படி இருக்கட்டும் என்ன. ஆனால் நீங்கள் இப்போ சொன்ன அஞ்சு பேரும் இல்லை, நான் சொல்லிட்டேன் சரியா. கடைசி கட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் சரியாக கெஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லும் பட்சத்தில் ஐயா அவரை தூக்கி ஒரு ரவுண்ட் ஒன்று போகணும். ஆமாம் தூக்கி என்ன கடைசி அவரை தூக்கி ரவுண்ட் ஒன்று போடணும்.
நாங்களா?
ஓ ரெண்டு பேரும் அவர் உங்களை தூக்குவார், தூக்கி வேறு ரவுண்ட் ஒன்று போகணும். இல்லை ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடணும் சரியா? ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடணும்.
நல்ல உதினந்தான் இது.
ஆடுவீங்களா? நல்ல புதுனம் தான் இது. அப்படி இல்லை, கட்டாயம் செஞ்சு ஆகணும். எங்களோட கம்பெனி ரூல்ஸ் அதுதான் சரியா? செய்வீங்களா?
சே.
செய்ய மாட்டீங்களா? அப்போ நாங்கள் கிஃப்ட் எல்லாம் தரையில அது எல்லாத்தையும் கொண்டு வரோம் என்ன.
கொண்டு வாங்க.
நாங்க கொண்டு போவோம்.
ஓ கொண்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன கரைச்சப்படுதான் விட்டா போதும் அப்படிதானே? சரி ஓகே. இப்போ வந்து அதில் ரெண்டு பேரும் நம்ம டிலீட் பண்ணணும். யாரம்மா டிலீட் பண்ணுவோம்?
சரி,
மருமகளா இல்ல மகளா?
யாரு யாரு யாரு?
மகள் தான். மகள் தான் நடிக்கிறதெல்லாம் மகள் தான் நடிக்கிறது நடிக்கிறது இந்த நடிக்கிறது மகள் நடிக்கிற மகள் இது வேற மக்கள் நடிக்கிறாங்க வேற மக்கள் நடிக்காங்க.
ஓகே, நான் சரி நான் இப்போ கேட்குறேன் என்னடா, நீங்கள் அஞ்சு பேரை சொன்ன நீங்கள் தானே, அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேர் இல்லை, ரெண்டு பேரை தூக்குவோம், யாரை தூக்குவோம் மட்டும் கேட்குறேன் நான்.
ஓ
ரெண்டு பேரும் செஞ்சிருக்க மாட்டாங்க.
யாரு?
யோசிக்கிறத பார்த்தா.
எல்லாத்தையும் சொன்னா பிரச்சனை என்ன?
ஓ
ஆரை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அப்படியா?
மகன் தான் இங்க மகன் மகன் மகளும் தான்.
மகன் ஒரு ஆள் தான். அப்போ மற்ற நாலு இல்லை, ஒரு ஆள். இப்போ சரி ஓகே, நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு இன்னொரு சான்ஸே தாரேன்.
ஆ ஆ ஆ ம்
நானே ஒரு குழு சொல்லிக்கொள்கிறேன் சரியா? இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து ஒரு ஆள் தான் செய்தவங்க, நிறைய பேர் சேர்ந்து செய்யலை, ஒரு ஆள் தான், தனிநபர் ஒரு ஆள் தான்.
ம் ஒரு ஆள். ஆ சரி.
அது ஒரு பொம்பளை தான்,
பொம்பளையா?
ஓ
ஒரு கேர்ள் தான் செஞ்சுருந்தவங்க.
ஓ
ஆனால் இங்கே இல்லை, அவங்க இந்த வீட்டில் இல்லை, அவங்க வரையில்லாத சுச்சுவேஷனால எங்கள்கிட்ட தந்து அனுப்பினோம்.
ஆ
அவங்க இங்கே இருந்திருந்தால் அவங்களே வாங்கி தந்துருப்பாங்க.
ம்
அப்போ யாராக இருக்குமென்று சொல்லி நீங்கள் இனி நின்று நிறைய யோசிக்கணும்.
எங்களுக்கு தெரியாம இருக்கே யார் ஆள் பொம்பளைண்டா யார் ஆள்
எனக்கு தெரியாது, நீங்கள் என்ன சொல்லணும்.
பொம்பளையான்னு சொன்னா மருமகள் அம்மா இது வந்து போ.
மருமகள் எங்கே இருக்கிறாங்க?
வெளிநாட்டுல யாரும் இருக்காங்களா?
மருமகள் மரும மகன் இருக்காரு.
மகன் மகன்
ஓ
மகன் பொம்பளையில் ஒருத்தரும் இல்லையா?
இல்ல
மருமகள் என்ன இருக்கோ?
மருமகள் இங்கே இல்லைன்னு சொல்லிட்டேன் நீ. நான் உங்களுக்கு ஃபுல்லாக திரும்ப சொல்கிறேன் கேளுங்க சரியா?
ம்
இந்த கிஃப்ட் தந்தது வந்து ஒரு ஆள் தான், நிறைய பேர் சேர்ந்ததே இல்லை, ஒரு ஆள் தான் தந்தவங்க சரியா? அவங்க வந்து இங்கே வரையில்லாத சுச்சுவேஷனால எங்களை தந்து அனுப்புகிறோம். வரையில்லா சூழ்நிலை ஆளுக்கு வந்து கொள்ளையில இங்கே எங்களை தந்து அனுப்புகிறோம்.
அப்போ எங்களுக்கு தெரியாப்பா, தெரியாது.
தெரியாதா?
தெரியாதானே? அப்போ நம்ம டாஸ்க் கொடுப்போம் என்ன?
அப்ப டாஸ்க் கொடுப்போம்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் நல்லா பாட்டெல்லாம் படிக்கிறேன் நீங்களா?
இல்லாடி
அப்போ எங்களுக்கு இன்றைக்கு ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டணும் ரெண்டு பேரும்.
நாங்கள் பாட்டு படிக்க
ரெண்டு பேரும் சேர்ந்து
காதல் ரோஜாவே பாட்டு படிக்கணும்.
ஆய் நல்ல பாட்டு தான் அது.
காதல் ரோஜாவே அந்த பாட்டு படித்து காட்டுவீங்களா? படித்து காட்டினீங்கன்னா ரெண்டு சொல்லி நாங்கள் தருவோம் சரியா?
இது படிக்க தெரியா ஆடையுங்கண்ணா
ரெடி.
படிக்கவும் தெரியா, ஆடையும் தெரியா?
ஐயா தெரிஞ்ச பாட்டை படிக்கட்டும்.
சரி, ஐயா தெரிஞ்ச பாட்டு ஒன்று படிக்கலைன்னா இப்போ எல்லாத்தையும் வந்து கிளியர் ஆகும்.
சரி சரி
ஆரம்பிச்சு சொல்லுவோம் உங்களுக்கு.
ஒரு பாட்டு படிக்க பாட்டு படிக்கிறவரா நீ வேற என்ன படிப்பாரா நல்லா? பிறகு என்ன அப்போ எல்லாரும் சொல்கிறான் பேர பிள்ளைல அடிக்கிறாங்களா பிள்ளைய அப்பாவோட?
நாங்கள வேற பக்கம் தண்ணி அடிக்கிறேன் அடிக்கிறேன் முழு நேரம் தான்.
பேர பிள்ளைகளா? நீங்கள் பேர பிள்ளைகளா? பேர பிள்ளைகளா? அம்மா அப்பா நல்லா பாட்டு படிப்பார் அப்படியா? படிப்பார் தானே? அப்போ பேர பிள்ளைகளுக்கு கட்டாயம் படிப்பாங்க ஓமடி சொல்லித்தாங்க. கட்டாயம் பாட்டு படிச்சே ஆகணும். ஒரு சின்ன கணக்கில் ரெண்டு வரி.
ஓ
கூத்து பாட்டு படிக்கானே ஆளு என்ன போகலாமா நிக்கலாமா?
ஆ படிங்க படிங்க, அது பிரச்சனை இல்லை, படிங்க. நீங்கள் ஆசை போகிறீங்களா? உங்களை விடையிலாதி.
படிக்க போறாரு.
சரி, என்ன வர வைக்கிறேன்?
என்ன பாட்டு படிக்க?
என்ன பாட்டு படிக்கிறவர் உங்களுக்கு தெரிஞ்ச என்ன பாட்டு படிக்கிறவர்?
இல்ல உங்களுக்கு என்ன வீட்டுல இருக்கிறாங்களுக்கு அநேகமா என்ன பாட்டு படிப்பாரு?
புது பாட்டா?
ஆ கூத்து பாட்டு. ஓகே.
சரி, அப்படி ஒன்று படிங்க அப்போ.
ஓ
சீத எந்த இடமோ எந்த ராசர் எந்த இடமோ சீதை கொந்தழகராசர் வந்தில ஸ்ரீ தேவிய காணாம தேடும் போதோ கொடிய வம்சதனிலே அவளை பிரிவ வம்பு பண்ணினார். கந்தன்
ஆ ஓகே.
காணும் வேற.
இது என்ன கூத்து?
ராமநாதம்.
ராமாயணம். ராமாயண கூத்துற பாட்டு என்ன?
ம் ஆனால்
கூத்தெல்லாம் செய்கிறீங்களா ஐயா? கூத்தாடுறீங்களா? இங்கே கூத்து ஃபேமஸ் என்ன? முப்பத்தொம்பது முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தொம்பதா
முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு.
முப்பத்தெட்டாயிரம் கிராமத்தில் கூத்து ஃபேமஸ் என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் முன்னமே. அப்போ கூத்து திறமை எல்லாம் இருக்கு என்ன?
ம்
வேற என்ன திறமை ஐயா இருக்கு இப்போ?
வேற என்ன இருக்கு?
என்ன திறமை இருக்கு? வேற ஒன்றும் இல்லையா? அது மட்டும் தானா?
ம்
அவ்வளோதானே? கூத்தெல்லாம் ஆடுவீங்களா? என்னென்ன கூத்து ஆடி இருக்கிறீங்க இப்போ?
நான் ராமநாதத்தில் மூன்று வாரம் கூத்தாடினேன்.
ஆஹா
ஆ.
அந்த மாதிரி சிக்கியன் காடினேன், கூனி காடினேன், அங்கு காடினேன்.
ஆ ம் இப்பயும் மாறுறீங்களா? எப்பயும் போகிறதா? இப்போ விட்டாச்சு.
சரி சரி.
எத்தனை வருஷம் இப்போ
நான் இந்த பிள்ளை புறம்
அநேகமா இது
முப்பத்தி ரெண்டு வருஷம்.
முப்பது, இந்த பிள்ளை சின்ன குழந்தை பிள்ளை இந்த
ஆ.
ஆ அந்த டைம் ஆடு நீங்கள்.
கூத்தாடு. ம்
அப்போ சின்ன வயசு கலைஞர் நம்ம வர வச்சு விளையாடி தெரியும் பார்த்தீங்களா?
ம்
சரி ஓகே, இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம். என்ன இப்போ வந்து கடைசியாக நான் சொல்கிறேன், ஒரு ஆளை தான் நீங்கள் கேஸ் பண்ணணும். அதான் கேளு, ஒரு ஆள் இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஓகே, ஒரு ஆளை சொன்னீங்கன்னா நாங்கள் இப்போ கிஃப்டெல்லாம் தருவோம்.
ஆனா அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க.
திக் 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 இடிக்குது.
நாலு மகன் நாள் கேவலாடு.
மகன்.
மகன் தான் இருக்கார்.
ம்
பொம்பளையில் ஒருத்தரும் இல்லையா?
பொம்பளை இல்லை.
ஒருத்தரும் இல்லையா?
சரி.
அடுத்து வந்து இந்த நிறைய குட்டீஸ் இருக்கிறாங்களா? என்ன சீனி வருத்தம் இருக்கா பாப்பாக்கு?
ஏ
இல்லை இல்லை
இல்லையா?
இல்ல.
இல்லை.
இல்லையா? அப்போ பிரச்சனை இல்லை, அவருக்கு கொடுப்போம் சாக்லேட். ஒருத்தரும் கேட்கக்கூடாதான், கேட்குற காடி. சரி, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தான்.
ம்
சரி, அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட், அதே மாதிரி ஒரு பேக் ஒன்று தந்துருக்காங்க.
ஓ
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எடுத்து பாருங்க பாப்போம், வெளியே எடுத்து பாருங்க.
ம்
அழகான ஒரு சாரனும் ஷர்ட்டும்.
ம்
ஷர்ட்டும் இருக்கு ஆனா.
என்ன பிடிச்சிருக்கா?
ம்
பிடிச்ச கலர். அன்றைக்கு உடுப்பு எடுத்துனீங்களா ஐயா?
உடுப்பு தைக்கிற உடம்பு
அன்றைக்கு புது உடுப்பு எடுத்ததா?
இல்லை இல்லை இல்லை
எடுக்க இல்லையா? அப்போ உடுப்பை மாற்றிட்டு வர சொல்லுவோம் ஃபஸ்ட்டுக்கு. என்ன புது உடுப்பை போடுறதுக்கா இப்போ என்ன?
ஓ.
சரி, ஃபஸ்ட்டு உடுப்பை மாற்றிட்டு ஓடியாங்க. சரியா?
ஓகே. இங்க வாங்க கிட்ட.
மிக்கி கிட்ட வா, மிக்கி அங்கால போகப்படா.
ஓ.
சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடிவா இருக்கு. என்ன உடுப்பு பிடிச்சிருக்கு தானே?
ம் ஓ ம்
பிடிச்சி தானே? இன்றைக்கு உடுப்பு எடுக்க இல்லை பையனே, உங்களுக்கு தேவையான ஒரு அடுத்து வந்து. சரியா? நீ சரியா?
ம் ம் இல்லை
எதிர்பார்த்தீங்களா அப்படி வரமாட்டு? கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. யாரையும் சொன்னதாமே உங்கள்ட்ட இப்படி வருவாங்க கிஃப்டெல்லாம் தரேன்னு?
இல்லை இல்லை.
அம்மாட்ட சொன்னவங்களா யாரும்
இல்ல அநேகமா கூட சொல்லியிருப்பாங்க. இல்ல அவங்களே இருந்தாங்களே செய்தாங்களே ஏரியா சேர்ந்து.
சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இது அதுதான் டாஸ்க். கொஞ்சம் கொஞ்சம் முறை முந்தாதீங்களே.
ஓ.
தெரியுமா மாமாவுக்கு? தெரியாதா? எப்படி சொல்கிற வழி ஏனே தெரியுமாண்டு தெரியுமாண்டு சொன்ன ஐராவை பிரச்சனை. ஆ ஏன் சொல்லலண்டு பேர் என்ன? அப்படிதானே? அப்படிதானே? பார்த்தீங்களா? அப்போ கேட்குறேன் நீங்களா அவர்கிட்ட அவர்கிட்ட என்ன ஏன் கேட்குறல்ல?
சரி சரி. இல்லை. ம்
அப்போ நல்ல ஆள். ஓகே, சரி சரி.
ம்
அடுத்து வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது.
ம்
உடுப்பெல்லாம் தான் வந்துட்டோம், எல்லாம் பிடிச்சிருக்கு என்ன? சரி, அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்கு. ஆனால் ஃபோட்டோ ஃப்ரேம் இப்போ தர மாட்டோம்.
ம் ம் என்னங்களா?
ஏன்னு சொல்லுங்க அப்போ, ஏன்னு சொல்லுங்களேன். இதில் வந்து செஞ்சாள்ற ஃபோட்டோ இருக்குது என்ன இது?
என்ன கேட்டா ஓ.
அப்போ செஞ்சாள்ற ஃபோட்டோ இருக்குன்னா இப்போ தரையிலாம் என்ன செய்வோம்? இது
டாஸ்க் தான் வேற என்ன வழி?
டாஸ்க் தான் என்ன?
ஓ.
லாஸ்ட்டாக வந்து இப்போ ஒரு டான்ஸ் உண்டு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடல தருவோம்.
சரி
இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஆளை சொல்லுங்க.
ஓ.
இந்த புள்ளியில டான்ஸ்
இவங்க தான் செய்வாங்கன்னு ஒரு ஆள் உறுதியா சொல்லுங்க பாப்போம்.
சரி, இன்னொரு உதாரணம் தரட்டா? செஞ்சவங்க இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறாங்க. நான் சொல்லியிருந்தேன் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, உண்மைக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
ம்
சரி, அது போயா கேளான்றதை விடுவோம். அடுத்தது நான் சும்மா சொன்னேன் கேளாண்டு.
ம்
போயா கேளாண்டு எனக்கு தெரியாது, ஆனால் அவர் பேர் மட்டும் தான் எனக்கு தெரியும்.
ம்
அப்போ நீங்கள் பேரை சொன்னீங்கன்னா சரி, மகனா உங்களோட மகனா அல்லது வேறு யாரும் மாட்டேன் எனக்கு தெரியாது.
ம்
அப்போ நீங்கள் சொல்லணும்
வெளிநாட்டுலாம் இருக்காங்க.
ம் நல்லா வாங்க ஐயா கவிதை நின்று.
மகன் தான்.
மகன்
ம் கவிதை.
என்ன பேர்? கபிலன். கபிலன்ற பேரில் எங்களுக்கு வேற இல்லை தானே என்ன? சரி, கபிலன் என்ற பேரில் எங்களுக்கு வேற இல்லை.
இல்லை,
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சொல்ல போகிறோம். என்ன நிறைய கஷ்டப்படுத்தல, என்ன ப்ரெஷர் இருக்கியா உங்களுக்கு? ப்ரெஷர் இருக்கியா?
இல்லை.
ப்ரெஷர் ஒன்றும் இல்லையா? வருத்தம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஸ்டெடியாக தான் இருக்கேன்.
ம்
விடுங்க. ஓகே, நான் சொன்னேன் சரியா? அப்போ இருபத்தொம்பது வயது இளந்தாரி மாதிரி தான் இருக்கிறேன்.
முப்பது வயசு என்னங்க. ஓ
ம்
ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து என்னடா, இப்போ தரம் முந்தி நான் சொன்ன டாஸ்க்கை நீங்கள் செஞ்சே ஆகணும்.
சரி.
என்ன சே
கட்டாயம் மிக்கியோட டான்ஸ் ஆடி காட்டணும்.
ம்
மிக்க ஒரு டான்ஸ் அதை அடுத்தது நம்மளோட கட்டாயமாக செய்ய வேண்டிய ப்ரோ.
ஆ ஆ
சரியா? அடுத்தது வந்து என்னென்னு சொன்னால் அவைய தூக்கிட்டு ஒரு ரவுண்ட் ஒன்று போகணும் கட்டாயம்.
சரி சரி
கடவுளே.
ஒரு ரவுண்ட் ஒன்று இப்படியே போய் இப்படி சுற்றி வந்துடலாம்.
சரி
சரி, ஆ என்ன லவ் பண்ணக்குள்ள தூக்கிட்டு வந்துட்டு இருந்தீங்களா?
சரி. இல்லை இல்லை இல்லை.
இல்லையா? என்ன இப்படி போய் சொல்கிறீங்களா? அவள் தான் சொன்னவ தூக்கிட்டு போனா அவன்ட்டு சொல்லி எங்கள்கிட்ட சொன்னவ அவள் தான்.
ம்
லவ் பண்ணக்குள்ள நீங்கள் அவையெல்லாம் தூக்கிட்டு போகிறீங்களா?
சரி.
கதிராம போயிருக்கிறீங்களா?
இல்லை.
கதிராம போயில்லையா? ஒரு நாள் கதிராம போகலையா?
சரி, ஃபோனு தான் இங்கே மாட்டு பிரச்சனை ஆயிடுச்சு.
போகல.
ம்
தாந்தா தாந்தாவுக்கு போனியா? தாந்தா முருகன் கோயிலுண்டா சொன்னவங்க எங்கள்கிட்ட. நீங்கள் முருகன் கோயிலுக்கு போகக்குள்ள அவ கால் சரியில்லை வந்துதான் அப்போ அவையே தூக்கிட்டு தான் போனீங்க அந்த வச்சு ரெண்டு சொன்னவங்க.
ம்
உண்மையா அது இல்லையா?
சரி சரி.
அவன் சொல்லுங்க அவன் இல்லைன்னு சொல்லி. அவன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நான் சொன்னது அவன் தானே. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களோட பர்த்டே, அம்மாப்பாட பர்த்டே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணுமா? உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நினைவாக இருக்கணுமா இது?
ம்
சரியா? மறக்க முடியாத நினைவை கொடுக்கட்டாமன்னு சொல்லி அனுப்புனது உங்களுடைய வைஃப் தான். என்ன பேர் அவங்களோட? உங்களோட வைஃப் பேர் என்ன?
சரி.
பரமேஸ்வரி. அவங்க தான் தந்திருந்தவங்க.
பரமேஸ்வரி
ம்
சரி, இப்போ அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
என்னதான் சொல்கிறேன்.
என்ன சொல்கிறேன்? இப்போ வழியாக கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணி I love you எல்லாம் சொல்லணும்.
நன்றியை தவிர
வேறு என்ன என்ன சொல்கிறேன்னு கேட்டால் இவ்வளோ லவ் பண்ணதுக்கு விஷயமே இல்லை.
அதானே
இப்படி என்ன சொல்கிறேன்னு எல்லாம் கேட்கக்கூடாது.
ம் ம்
ஆ இருக்குத்தானே வேணும் என்ன
அப்ப இருந்த அளவு இப்ப இருக்குதானே. என்ன
ம்
என்னண்டு? சரி, இப்போ விஷ் பண்ணிட்டீங்களா நீங்கள்? அவருக்கு விஷ் பண்ணுனீங்களா? சரி, விஷ் பண்ணுங்க. அப்போ கையை கொடுத்து விஷ் பண்ணுங்க. கை கொடுங்க.
ம்
என்னடாப்பா இது நீங்க போட்டு என்ன பாட்டு?
என்னடா அப்பா கையை கொடுங்க, விஷ் பண்ணுங்க.
ஆ right right right
ஆ, wish happy birthday. சரியா? என்ன பாட்டை படுத்துறாங்க அப்படித்தானே? ஆ அப்படித்தானே யோசிச்சு நீங்கள்?
ம்
என்ன பாட்டை படுத்துறாங்க, எங்கேருந்து வந்தாங்க இல்லையா? அப்படிதான் யோசிக்க அவங்க. சரி, ஓகே, இப்போ வந்து நான் இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்க்க போகிறோம்.
ம்
சரியா? ஓகே, பாருங்கள், பிரித்து பாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
மூணு பேர் ஆக்கள் இருக்காங்க. யார் ஆக்கள்
ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுங்க, இதுக்கு இப்போ வீடியோ காட்டுங்க ஃப்ரேமை.
அப்படி காட்டுங்க. ம்
அறுபதாவது பர்த்டேக்கு விஷ் பண்ணி போட்டிருக்குறாங்க என்ன? சரி, இதில் வந்து யார் யார் இருக்கிறாங்க?
இது
ஐயா இருக்கிறார். இது
ம்
அம்மா. யாரு?
மகன்.
மகன்.
ம்
மகன்.
அப்போ நாங்கள் சும்மா சொன்னாங்க என்ன அம்மா செஞ்சேன்னு சொல்லி. இப்போ ஓகே, உங்களோட பர்த்டே வந்து உங்களோட மகன் வெளிநாட்டில் இருந்து, சரி, எந்த நாட்டில் இருக்கிறார்?
ம் ஆ சவுதி
சவுதியில் இருக்கிறார். என்ன என்ன பேர் மகன்?
கவிழன்.
கபிலன். ஓகே, உங்களோட மகன் கபிலன் வெளிநாட்டில் இருந்து தான் இந்த கிஃப்ட் எல்லாமே அனுப்பியிருந்தவர். அப்பாவை ரொம்ப பிடிக்குமாம், அப்பாவை மிஸ் பண்ணுறாராம். இந்த பர்த்டேக்கு அவர் இருந்து இங்கே இருந்து கிஃப்ட் வாங்கி தரணும்னு சொல்லி நிறைய ட்ரை பண்ணவராம். ஸோ அவர் வர கிடைக்கல.
ம்
அதனால் அப்பாவுக்கு இந்த கிஃப்டெல்லாம் கொண்டு கொடுத்து அப்பாவுக்கு உடுப்பெல்லாம் போட்டு கேக் கட் பண்ணி அப்பாவை நல்லா சந்தோஷப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பியிருந்தாங்க. டைமுக்கு போக சொல்லி.
ம்
சரிதானே? அப்பா அங்கே போயிடுவார். அவன் பிடிஞ்ச ஆள் ஆளை பிடிக்கிற கஷ்டம் நேரத்தோட விடிய போய் நில்லுங்கன்னு சொல்லியிருந்தார்.
<laughs> ம்
சரிதானே? ஓகே, இப்போ மகன் இப்படி செய்வார்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை
சொல்லலையா மகன் இப்படி வரும் கிஃப்டெல்லாம் வரும்னு சொல்லி? சரி, ரெண்டை என்ன வாங்கி தந்தார் மகன்?
இல்லை இல்லை
இதை தவிர
என்ன வாங்கி தான் இல்லை.
ஒன்றும் வாங்கி தரல. அப்போ அதுக்காக தான் இதெல்லாம் தந்துருக்கிறாரு என்ன?
ம் ம் சரியா.
சரி, ஓகே, மகனுக்கு என்ன சொல்லலாம்?
நன்றி.
நன்றி, அவ்வளோதான்.
நன்றியா.
ம் ம்
சரி, இதுதான் இவன் கட்டாயம் என்ன? சரி, அப்பாவோட உள்ள பாசத்துக்காக தான் செஞ்சிருக்கிறார். சரி, அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறாராம். இந்த பர்த்டேக்கு அப்பாவோட இருக்கணும்னு சொல்லி நினச்சி தான் வர முடியாத கட்டத்தால் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருந்தார்.
ம் ஓ ஓ
சரி, அப்பாவுக்கு சந்தோஷம் தானே? நல்ல சந்தோஷம். அம்மாவுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷம். எனக்கு எந்த பர்த்டேக்கு அனுப்புவார், அதுதான் பிரச்சனை அப்படிதானே? உங்களோட பர்த்டேக்கு அனுப்புவார். சரி, கட்டாயம்.
ம் ம் ம்
ஓகே, இப்படியே ரொம்ப சந்தோஷமா இப்படியே லவ்வோட இருக்கட்டும் அவங்கள.
ம்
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 சரி, அப்பாட்ட சொல்லிட்டான்னு சொல்லியிருந்தார். அம்மா நல்லா லவ் பண்ணட்டான், நிறைய லவ் பண்ணட்டான்.
<laughs>
அம்மா அம்மாவோட லவ் குறையக்கூடாது அவன்ட்டு சொல்லி சொல்லிட்டான்.
இப்ப எல்லாம் குறைஞ்சிட்டாங்க.
ம் ம்
சரியா? அம்மாவில் இருக்கிற லவ் வந்து குறையக்கூடாதான் எப்பயும் அப்பா, சரியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
ம் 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 தம்பி சரியோ.
ஓகே, சந்தோஷம் தானே? இப்போ நாங்கள் விடை வருவோம் என்ன? அதுக்கு முன்னால் அழகான கேக் வந்துருக்கு தானே, நாங்கள் கேக் கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே,
ம்
Happy birthday to
Happy birthday. வெட்டு வெட்டுங்க.
இது
ஹாப்பி பர்த்டே.
வா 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 வா.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ம்.
ஒவ்வொரு ஆள் தீர்த்துங்க, கேக் தீர்த்துட்டு இப்படியே வெளியே வந்தீங்கன்னா சரி.
வெட்டு வெட்டு ஒரு துண்டு. பிறந்த நாள் தராங்க. தீர்த்துங்க.
சாப்பிட மாட்டாரு அப்படின்னு.
சும்மா அப்படியே
சரி, ஓகே, கொஞ்சம் கவனமாக இருக்கு.
சாப்பிட்டு அப்படி வச்சுமாய் அப்படி வச்சு.
போட்டோ.